வணக்கம். TNPSC Group 2 ஏவுடைய ரீச்சு ஜோனில் இருக்கக்கூடிய candidate and then mains appear ஆகி எழுதினவங்க எல்லாருக்குமே ரேங்க் அப்படிங்கிறது பப்ளிஷ் ஆயிருக்கு. ரேங்க் பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர்த்தோடைய பெரிய மனக்குமுறல் அப்படின்னு சொல்கிறோம்னாவே எதிர்பார்த்த மதிப்பெண்கள் இல்லை அப்படிங்கிறதும், எதிர்பார்த்த ரேங்க் கிடைக்கல அப்படிங்கிறதும். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் இல்லைனாவே ரேங்க் கண்டிப்பாக கம்மியாகும். அதிலும் தமிழ் வழி மாணவர்களுக்கு மிகவும் குறைவாக இருக்குது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது தான் எல்லாருடையும் பலதரப்பட்ட தகவல்களாக இருக்குது. இப்போ நான் ஒரு 10 மாணவர்கள்ட்ட மெயின்ஸ் எழுதுனவங்ககிட்ட கேட்டோம் அப்படின்னம்னா, கிளியர் பண்ணியிருக்கவங்ககிட்டயே கேட்டோம் அப்படின்னம்னா, அதில் குறைந்தபட்சம் 7-8 பேர் நான் இங்கிலீஷில் எழுதினேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா தமிழில் எழுதின மதிப்பெண்கள், எழுதின மார்க் எழுதுனாங்களோ அவங்களுடைய நாலேஜெல்லாம் இல்லாமல்லாம் இல்லை, நல்ல நாலேஜ் கொடுக்குறவங்க தான். அவங்க பேப்பர்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த நேரத்தில் அவங்க எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, அவங்களுடைய பேப்பர் என்னங்கிறது TNPSC வெளியிட்டால் தான் நமக்கு தெரியும். ஆனால் வெற்றி பெற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அதே ஸ்டஃப் எல்லாம், நாலேஜ் எல்லாமே இவங்களுக்கும் உண்டு. ஸோ அதில் மறுக்கிறது கிடையாது. ஆனால் தமிழ் வழி மாணவர்கள் ஏதோ ஒரு இடத்துல புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். சரி, இப்போ இந்த மெயின்ஸில் மதிப்பெண்கள் குறைந்ததற்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் அப்படின்னம்னா, நம்ம இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடியதான். இந்த TNPSC மெயின்ஸ் எக்ஸாமை பொறுத்தவரைய முதல்ல நம்ம சூஸ் பண்ணக்கூடிய லாங்குவேஜ் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. ஏன் லாங்குவேஜ் மிக முக்கியமானது அப்படிங்கிறப்ப, இந்த தேர்வுக்கு நீங்கள் தமிழ் எழுதுறீங்களா ஆங்கிலத்தில் எழுதுறீங்களா அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. எல்லா பயிற்சி மையங்கள்லையுமே பெருவாரியானவர்கள் வெற்றி பெற்றவர்களும் சொல்கிறது மெயின்ஸை நீங்கள் ஏன் இங்கிலீஷில் எழுதக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா இங்கிலீஷில் எழுதுனா மதிப்பெண்கள் நல்லா வருது அப்படிங்கிறது ஒரே காரணம் தான். ஏன் இங்கிலீஷில் எழுதுனா நல்ல மதிப்பெண்கள் வருது? சரிங்களா? ஸோ இங்கிலீஷில் எழுதுனா நல்ல மதிப்பெண்கள் வருவதற்கான காரணம் ஒன்று, இதை கல்லூரியில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ் தான் பேப்பர் திருத்துறாங்க. அவங்களுக்கு தமிழில் பெருவாரியான மிக முக்கியமான அந்த வார்த்தைகள், கிளைச்சொல், அந்த கீ பாயிண்ட்ஸ் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியறதில்லை. ரெண்டாவது, போர்டு வந்து ஆன்சர் கீ அப்படிங்கக்கூடியது கொடுக்கலாம். போர்டு கொடுக்கக்கூடிய ஆன்சர் கீ இங்கிலீஷில் மட்டுமே கொடுக்கலாம். ஸோ அதனால கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பொதுவான எண்ணம், ஆங்கிலத்தில் எழுதினால் அவர்கள் எல்லாம் ஜீனியஸ், தமிழில் எழுதுகின்ற போது அவர்களுக்கு கொஞ்சம் அப்படி மட்டம் தட்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இதனால லாங்குவேஜ் அப்படிங்கக்கூடியது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்குது. ரெண்டாவது Paper Completion அப்படிங்கிறது. இந்த லாங்குவேஜும் பேப்பர் கம்ப்ளீஷனும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் எழுதக்கூடிய எழுத்துக்கள் அனைத்தும் வட்ட எழுத்துக்கள். ஸோ அப்படிங்கிறப்ப அதை நம்ம தொடர்ச்சியாக எழுதுகின்ற போது நேரம் அதிகமாக எடுத்துக்கிறோம். ஆங்கிலத்தில் கோடு தான், லைன்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அந்த மொழியை படிக்கின்ற போது. ஸோ அப்படி அவங்க எழுதக்கூடிய நேரம் மிக குறைவாக இருக்கும். ஒரு கண்டென்ட்டை, ஒரு கேள்வி அப்ரோச் பண்ணுறப்ப இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டை விட தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் பேப்பரை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் அதிகமாகுங்கிறது யதார்த்தம், இயல்பு.
அப்படிங்கிறப்ப இதை மேனேஜ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ தமிழ் வழியில் எழுதக்கூடியவங்க இதை மேனேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா பேப்பர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? ஸோ Paper Completion அப்படிங்கிறது நம்மளுடைய மார்க் அண்ட் ரேங்க்ல பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்குது. அடுத்தது Handwriting. Handwriting க்கு மதிப்பெண்கள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை, சொல்லியிருக்கக்கூடியது தேர்வாணையத்தினுடைய இன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கக்கூடியது. ஆனால் Handwriting அப்படிங்கக்கூடியது டைரெக்டாக இம்பேக்ட் பண்ணலைனாலும் இன்டைரக்டாக இம்பேக்ட் பண்ணுது. ஒரு Handwriting நல்லா இருக்குது அப்படின்னாவே எவாலுவேட்டருடைய மைண்ட் செட் என்ன ஆகுனா, இவங்க நல்லா படிக்கக்கூடிய ஒரு நாலேஜபிள் பர்சன் அப்படிங்கிறத ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை, ஒரு ஷேடோவை கிரியேட் பண்ணி மார்க்கை இன்டைரக்டாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு Handwriting ஒன்று ரோல் ப்ளே பண்ணியிருக்குது, இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. அடுத்ததாக Content. எல்லாருமே ஒரு கேள்வியை அப்ரோச் பண்ணுறோம். அப்படி அப்ரோச் பண்ணுறப்ப அந்த கேள்விக்குரிய Key Points, அதுதான் Content. அந்த Key Points இருக்குதான்னு பார்க்குறாங்க. ஸோ அந்த கண்டென்ட்டை யார் நிறைய கொடுத்துருக்குறாங்க, இந்த கேள்வியோடு தொடர்புபடுத்தி கொடுத்துருக்குறாங்களோ அதை பொறுத்து மதிப்பெண்கள் இங்கு மாற்றங்களில் இருக்குது மதிப்பெண்களில். ஸோ ஆன்சர் கீயை பற்றி ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியாச்சு. நம்ம TNPSC யில் ஆர்டிஐ போட்டு கேட்டப்ப அவங்க சொன்னது என்னன்னா, நாங்கள் ஆன்சர் கீ அப்படின்னு எதுவுமே கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? அப்படி கொடுத்தா அந்த ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோர்ட் கேஸ் போவாங்க ஆஸ்பரண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால கூட அது இருக்கலாம். ஸோ ஆனால் அவங்க ஆன்சர் கீ கொடுக்கலேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அவங்க கொடுக்கல அப்படின்னா எவாலுவேட்டர்ஸ் எப்படி திருத்திருப்பாங்க? ஆன்சர் கீ இல்லாமல் எப்படி ஒரு பேப்பரை எவாலுவேட் பண்ண முடியும்? சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று, ஆன்சர் கீ கொடுக்குறாங்கன்னா அந்த ஆன்சர் கீயை என்ன லாங்குவேஜில் கொடுக்குறாங்க? போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கொடுக்குறாங்களா? அந்த ஆன்சர் கீயை வச்சு தான் அவங்க திருத்துறாங்களா? அப்படி ஆன்சர் கீயை அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆன்சர் கீயையும் தேர்வாணையும் வெளியிடுவதில் ஏன் தயக்கம் இருக்குது? ஸோ இது ஒரு பெரிய ஒரு மர்மமான பகுதியாக இருக்குது. குணாக்கேவை விட இது பெரிய மர்மமான பகுதி இந்த ஆன்சர் கீ அப்படிங்கக்கூடிய பகுதி. அடுத்தது Key Points. நம்ம முன்னாடி சொன்னதான் Key Points கண்டென்ட்டோடு தொடர்புடையது, சரிங்களா? ஒரு கேள்வி அப்ரோச் பண்ணுறப்ப அந்த கேள்வியில் மிக முக்கியமான செய்திகளை கொடுத்துடணும். ஒரு constitution சம்மந்தமான ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் சம்மந்தமான ஒரு கேள்வி அப்ரோச் பண்ணுறோம்னா அதுக்கு கரெக்டாக ஆர்டிகல்ஸ் அண்ட் then amendments, அதில் ரீசெண்டாக ஏதாவது ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா லிங்க் பண்ணி கொடுத்துருக்க தெரிஞ்சிருக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமான கேள்விகள் இருந்ததுன்னா அதில் ஏதாவது ஃபேக்சுவல் டேட்டாஸ், கோட்ஸ் இது மாதிரி இருக்கக்கூடியது, அந்த ஸ்கீம்ஸ் ஏதாவது கேட்டாங்கன்னா ஸ்கீம்ஸோட பெனிஃபிஷரி, ஸ்கீம்ஸோட எங்கே லான்ச் பண்ணாங்க, அந்த ஸ்கீமோடைய மிக முக்கியமான நோக்கம், இதுபோல் மிக முக்கியமான செய்திகள் அதை எப்போ நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் இங்கே மதிப்பெண்கள் மாறப்படுது. ஒரு கேள்விக்கு இப்போ ஒரு 5 பாயிண்ட்ஸ் இருக்குன்னா அந்த 5 பாயிண்ட்டை நல்ல படித்து எழுதக்கூடியவர் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாருன்னா எவாலுவேட்டர் முதல்ல ரீட் பண்ணுறப்ப நல்லா அந்த அவர் எதிர்பார்த்த அந்த பாயிண்ட்ஸ் ஃபஸ்ட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப மதிப்பெண்கள் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துடணுங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிடுறாரு. இப்போ நம்ம அதை சுற்றி வளைச்சு அந்த கண்டென்ட்டை பின்னாடியெல்லாம் கொடுத்து இல்லைன்னா அங்கங்கே கொடுக்குறப்ப அது எவாலுவேட்டரை அந்த ஃபுல்லாக கோத்ரூ பண்ணி அது அவங்களுடைய கண்ணில் பட்டு மதிப்பெண்களாக மாறுதா? ஸோ அப்படின்னா Key Points அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த Key Points அந்த ஆன்சரில் நம்ம எந்த இடத்துல கொடுக்குறோம், அது எவாலுவேட்டர் கண்ணில் படுதா? ஸோ இவ்வளோ ரோல் ப்ளே பண்ணுற விஷயங்கள் இருக்குது. ஸோ அடுத்தது எவாலுவேட்டர்ஸ், இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமே. இப்போ ரோல் ப்ளே பண்ணியிருக்கிறது எல்லாமே இதான்.
இப்போ இந்த தேர்வு ஒரு 50,000 பேர் எழுதியிருக்கிறாங்க. ஸோ 50,000 பேர்த்துடைய தேர்வோடைய வினாத்தாளையும் ஒரு ஆசிரியரை திருத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதே போல் ஒரு தாளை ஒரு ஆசிரியர் தானே திருத்துனாங்களா, இல்லை அந்த ஒரு தாளை சயின்ஸை தனியாக, பொலிட்டிக்கல் சயின்ஸை தனியாக, கரண்ட் அஃபேர்ஸை தனியாக, சோசியல் இஷ்யூஸை தனியாக இப்படி பிரித்து பிரித்து திருத்துனாங்களா, அதெல்லாம் வந்து தேர்வாணையம் தான் சொல்லுவாங்க. பெரும்பாலும் பிரித்து திருத்துறதுக்கான வாய்ப்புகள் தான் உண்டு. இந்த எவாலுவேட்டர் இப்போ நம்ம ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க, மெயின்ஸுடைய பேப்பர் கொடுக்குறாங்க, நம்ம அந்த பேப்பரை திருத்துறோம். திருத்தி முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு 3-4 நாள் கழிச்சு எதை திருத்தணுமோ அதே பேப்பரை கொடுத்தாங்கன்னா நம்ம அதே மார்க்கு தான் அந்த பேப்பருக்கு போட முடியுமா? ப்ராக்டிக்கலாக யோசித்தோம்னா வாய்ப்பு இல்லை, இல்லை கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம். ரேரில் தான் அது அப்படியே மேட்ச் ஆகும். ஸோ அப்படின்னா அங்கே பேப்பரை திருத்துற எவாலுவேட்டர் சைடு அப்படிங்கக்கூடியதும் ஏதோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. ஸோ அப்படின்னா எவாலுவேட்டருடைய மைண்ட் செட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ இது மாதிரி பேப்பர் எவாலுவேட்டர் ஒரு 4-5 பேர் திருத்துறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் திருத்துகிற பேப்பர் அப்படின்னா ஒரு 100 மார்க் கேள்விக்கு நான் திருத்துறதுல ஒரு 65 மதிப்பெண்கள் போடலாம். spvelan sir திருத்துறாருன்னா ஒரு 70 மார்க் போடலாம். கமல் சார் திருத்துறாங்கன்னா ஒரு 75 மார்க் போடலாம். இன்னொருத்தவங்க மறுபடியும் ஜேடி சூர்யா திருத்துறாங்கன்னா அது 60 கூட போடலாம். ஸோ அப்படின்னா 4 ஸ்டாஃப் இருக்கிறாங்க. ஒரு பேப்பரை திருத்துறப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயஸ் இல்லை. ஸோ ஒரே பேப்பரை இவங்ககிட்ட கொடுக்குறப்ப ஆனால் இது எவாலுவேட்டோட மைண்ட் செட்டை பொறுத்து மாறுது. ஸோ இது எல்லாம் தான் ஒரு இந்த மெயின்ஸில் மதிப்பெண்களில் ஸ்கோரிங்கில் பெரிய இம்பேக்ட் பண்ணியிருக்கக்கூடியது. ஸோ தமிழில் ஆங்கிலத்தில் எழுதுனா எதற்கு அதிகமாக ரிசல்ட் வந்திருக்கக்கூடியதில் பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் நம்மளுடைய மாணவர்கள்ட்ட கேட்கக்கூடியது, அப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய பயிற்றுனர்கள்ட்டையும் நம்ம கேட்டது. நானும் ஒரு 4-5 பயிற்றுனர்கள்ட்ட கேட்டது, அவங்கவுங்க யார் யாருக்கு என்னென்ன டீச் பண்ணாங்களோ அவங்களுடைய ரிசல்ட்டும் இதான் சொல்கிறாங்க. ஆங்கில வழியில் எழுதிய மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கிறது, தமிழ் வழியில் எழுதப்பட்ட மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் குறைவாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் என்ன காரணங்கள் அப்படிங்கிறத எல்லாரும் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இனிமேல் ஃபியூச்சரில் நான் என்ன லாங்குவேஜ் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கிற நடந்த விஷயத்தெல்லாம் பேசி எதுவும் ஆக போகிறதில்ல. அதிலிருந்து அடுத்த ஒரு விஷயத்துக்கு நம்ம எதை நோக்கி போகிறோங்கிறது, உங்களால் ஆங்கிலத்தில் எழுத முடியும் அப்படி என்றால் ஆங்கிலத்திலேயே முதன்மை தேர்வை மெயின்ஸ் எக்ஸாம்ஸை எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தமிழில் எழுதுவதற்கு முடியும் அப்படின்னம்னா ஆங்கில வழியில் எழுதக்கூடிய மாணவர்களை விட நாம் நன்றாக பண்ணணும் அப்படிங்கிறது மிக முக்கியம். கண்டென்ட்டை கொடுக்கணும், கீ பாயிண்ட்ஸை கொடுக்கணும், அதுக்கப்புறம் பேப்பரை கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இதையெல்லாம் தமிழ் வழியில் எழுதக்கூடிய மாணவர்கள் மனசில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் Handwriting அப்படிங்கிறது ஆங்கில வழி மாணவர்களும் தமிழ் வழி மாணவர்களும் மனசில் வச்சுட்டு மெயின்ஸை கொடுக்க ஆரம்பிங்க. ஸோ இதனால தமிழ் வழி மாணவர்கள் இந்த காம்படிஷனுங்கிற ஒரு பெரிய குகைக்குள்ளார வந்துட்டோம். TNPSCங்கிற ஒரு குகைக்குள்ளார இதுலேருந்து வெளியே போக முடியாது. முடிஞ்ச அளவு ஃபைட் பண்ணி ஒரு சக்ஸஸோடு போகலாம், என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சூழலுக்கு ஏற்ப நம்மளை மாற்றிக்கொண்டு வெற்றியை நோக்கி நகர்வோம். Veranda RACE-னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து இருக்கக்கூடிய குரூப் 2 தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும். தேர்வில் இருந்து மதிப்பெண்கள் குறைந்திருக்குது என்று மன வருத்தத்தோடு இருக்கக்கூடிய தேர்வர்கள் அதிலிருந்து விரைவாக வெளியே வந்து அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு தயாராகுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.